அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் Akshaya Tritiyai. இந்த பரிகாரத்தை செய்யும்போது பொதுவாகவே அக்ஷய திருத்தியையில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள், தீபாவளி என்று நாம் செய்கின்ற பரிகாரங்கள் செல்வ வளத்தை அதிகரித்து மகாலட்சுமி தாயாரினுடைய அருளை நமக்கு பெற்றுத்தருகின்ற பரிகாரங்கள் தான். நிறைய பேர் வந்து ஒரு இரண்டு பதிவுகள் கொடுத்திருந்த அக்ஷய திருத்தியை பரிகாரம் இரண்டு பதிவுகள், அக்ஷய திருத்தியை அதை பற்றிய பதிவு மூன்று பதிவுகள் கொடுத்திருந்தேன். நம்முடைய Advaita செவனில் அக்ஷய திருத்தியை பற்றி இரண்டு பதிவுகள் கொடுத்திருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தாங்க. இன்றைய தினம் வந்து Advaita seven eight சிக்ஸில் குபேரர் மற்றும் மகாலட்சுமி தாயாரை எந்த இலையால் பூஜை செய்தால், எந்த மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்தால் நமக்கு அஷ்ட சித்திகளும் நவநிதிகளும் கிடைக்கும் அப்படின்ற வீடியோவை அப்லோடு பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் பாருங்கள். அந்த பழைய போன வருடம் நாம் செய்த அந்த மூட்டைகளை என்ன செய்யணும் அப்படின்னு சொ கேட்டிருந்தாங்க. அது வந்து ஓடுகின்ற நீரில் போட்டுடுங்க. ஓடுகின்ற நீர் இல்லை அப்படின்னா அரச மரத்தடியில் அந்த மூட்டைகளை போட்டுட்டு மறுபடியும் புதுசாக நீங்கள் வந்து செய்யணும். இப்போ நாம் நாளைய தினம் அக்ஷய திருத்தியை என்று செய்ய வேண்டிய அற்புதமான பூஜை முறை, மகாலட்சுமி தாயாரினுடைய அருளை பெற்றுத்தர செய்ய வேண்டிய பூஜை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிகப்பு கலர் ப்ளவுஸ் பீஸ் எடுத்துக்கங்க. இது வந்து ஷைனிங்காக இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா காட்டன் வஸ்திரம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் வந்து தேங்காயை ஒன்று வச்சுடுங்க. தோல் நீக்கிய தேங்காயை வச்சுடுங்க. அதே மாதிரி எல்லாமே பதினொன்று என்ற கணக்கில் இங்கே வந்து இருக்கணும். அதாவது லக்ஷ்மி சோழிகள் வந்து பதினொன்று. இந்த சோழிகள் அப்படின்னு சொல்லும்போது வீடியோவில் பார்க்குற மாதிரியான சோழிகள் தான் இருக்கணும். வெண்மை நிறத்தில் இருக்கின்ற சோழிகள், அதற்கு மேலே லைட்டாக பச்சை மற்றும் மஞ்சளால் கோடுகள் அல்லது மஞ்சள் நிறத்தில் படர்ந்து இருக்கும். அந்த மாதிரியான சோழிகள் பதினொன்று. நாககேசரம் இதற்கு கணக்கில் எடுத்துக்கங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு நாககேசரம் அப்படின்னா என்ன அப்படின்றது தெரியும். ஆன்லைன் ஷாப்பில் வந்து இது கிடைக்குது. ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் தான். அதனால் அதையும் வந்து எடுத்துக்கங்க. பதினொன்று கோமதி சக்கரங்கள் ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா பொருளுமே லக்ஷ்மி தாயார் நிவாசம் செய்கின்ற பொருள். அது மட்டும் இல்லாமல் ஜாதிக்காய் பதினொன்று எடுத்துக்கங்க. அதே மாதிரி ஒரே ஒரு சிகப்பு கலர் ரோஜா பூ எடுத்துக்கங்க. காய்ந்த நிலையில் இருக்கின்ற பேரிச்சம்பழம் இதையும் பதினொன்று என்ற கணக்கில் எடுத்துக்கங்க. சில்லறை காசுகளும் பதினொன்று, ஒவ்வொரு ரூபாயாக பதினொன்று எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா இதற்கு வந்து நீங்கள் வந்து கணக்கு கிடையாது. ஆனால் பதினோரு ரூபாய் வச்சா ரொம்ப சிறந்தது. இது எல்லாத்தையும் நாம் எடுத்து இது எல்லாத்தையும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா இதில் வந்து ஒரு நூலும் எடுத்துக்கணும். சிகப்பு கலர் நூல். நூல் வச்சு இதில் கட்டக்கூடாது. அந்த நூல் சிகப்பு நூலை எடுத்து இந்த தேங்காயில் நாம் சுற்றி விடணும். ஒரு ஐந்து சுத்துகள் அந்த நூலால் சுற்றி வச்சுட்டு அடுத்து இந்த நூலை வந்து வெளியில் எடுத்துடணும். எடுத்துட்டு இது எல்லாத்தையும் மூட்டையாக கட்டணும். கட்டிட்டு நாளைய தினம் லக்ஷ்மி பூஜை நாம் செய்வோம் இல்லையா, இதை வந்து ஒரு தட்டில் தயார் பண்ணி வச்சுட்டு லக்ஷ்மி பூஜை நாம் செய்யும்போது இந்த தட்டு பக்கத்திலேயே இருக்கட்டும். லக்ஷ்மி பூஜை நாம் வந்து எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்தால் சிறப்பு அப்படின்னு இன்னொரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா நேரம் காலம் அறிந்து செயல்படும் போது அதனுடைய பலன் மகத்தானதாக இருக்கும். அதனால் எப்படி தீபாவளி அன்று மகாலட்சுமி பூஜைக்கு நேரம் இருக்கோ அதே மாதிரி அக்ஷய திருத்தியைக்கு கூட மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்வதற்கென்று நேரம் இருக்குது. அதை வந்து அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த நேரத்தில் இந்த மகாலட்சுமி பூஜைகள் நீங்கள் வந்து செய்யும்போது இந்த பரிகாரங்களை தயார் பண்ணி வச்சு செய்வது ரொம்பவே சிறப்பானது. அப்போ இது எல்லாத்தையும் தயார் பண்ணி ஒரு தட்டில் வச்சுட்டிங்க. மகாலட்சுமி பூஜையும் முடிஞ்சு போச்சு. தூபம் தீபம் ஹாரதி எல்லாம் இந்த மூட்டைக்கும் நீங்கள் காட்டுங்க. காட்டிய பிறகு இந்த மூட்டையை வந்து நல்லா கட்டிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் வச்சுடுங்க. நீங்கள் வந்து போன வருடம் இந்த மாதிரி செய்திருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த மூட்டையை ஓடுகின்ற நீரில் வந்து போட்டுடுங்க. இந்த மாதிரி ஓடுகின்ற நீர் இல்லை அப்படின்னா இந்த மூட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பேக்கில் போட்டு வச்சுடுங்க. அதற்கு பிறகு நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ வந்து ஓடுகின்ற நீரில் வந்து சேர்த்துடலாம். கடலில் கூட சேர்க்கலாம். ஓடுகின்ற நீர் வந்து நாம் வந்து இது வந்து போடணும். இதுதான் சிறப்பானது. இந்த மாதிரி நாம் இந்த பரிகாரங்களை செய்யும்போது சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் இதை வந்து இன்றைய தினம் உங்களால் செய்ய முடியல, அதாவது நாளைய தினம் அக்ஷய திருத்தியையான தினத்தில் செய்ய முடியல அப்படின்னா அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை என்று இந்த பரிகாரம் செய்யும்போது அதே பலன்கள் நமக்கு வந்து சேரும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.